அனைவருக்கும் வணக்கம். 12ஆம் வகுப்பு 2025 புதிய பாடத்திட்டத்தின்படி 1வது இயல்ல கண்டிப்பாக படிக்க வேண்டிய முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதல்ல 2 மதிப்பெண் கேள்விகள். தமிழர் வளர்த்த அழகு கலைகள் நூல் குறித்து குறிப்பு எழுதுக. விரிபெறும் தமிழர் மேன்மை ஓங்கிடச் செய்வதொன்றே உயிர் பணியாய்க் கொண்டோன் யார் யாரை பற்றி எதற்காக குறிப்பிடுகிறார்? கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்? அடுத்து விடியல் வனப்பு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இது ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி. முக்கியமான கேள்வின்னு சொல்கிறத விடவும் படிக்க தேவையில்லை. இந்த ரெண்டு சொல்லுமே ஒரு தொடரில் இடம்பெறக்கூடிய வகையில் நாம் ஒரு தொடரை உருவாக்கணும். வனப்பு அப்படின்னா அழகு என்பதை மனசில் வச்சுக்கிட்டு நாம் அந்த தொடரை உருவாக்கணும். அடுத்து 2 கேள்வி உள்ளிருந்து அடிக்கடி கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. புத்தகத்தில் கிடையாது, கேள்வி கிடையாது, பதில் இருக்குது. அதாவது அணி இலக்கணத்தை மட்டும் கூறும் நூல்கள் யாவை? அணி இலக்கணத்தையும் சேர்த்து கூறும் நூல்கள் யாவை? இது தன்னேரில்லாத தமிழ் என்ற பாடத்தில் நூல்வெளி பகுதியில் இருக்குது விடை. அடுத்து 4 மதிப்பெண் கேள்விகள். மயிலை சீனி வெங்கடசாமியின் ஆராய்ச்சி நூல்கள் குறித்து எழுதுக. செம்பருதி மலைமேட்டில் தலையைச் சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை எழுதுக. ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. அடுத்து 6 மதிப்பெண் கேள்விகளை பார்க்கலாம். பாரதியின் கடிதம் வாயிலாக நீங்கள் அறியும் சமூகப்பற்று மொழிப்பற்று குறித்து விளக்குக. அடுத்து தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. ரெண்டுமே முக்கியமான கேள்விகள் தான். அடுத்து இந்த இயல்ல அணி ஒன்று இடம்பெற்றிருக்குது. அதாவது பொருள் வேற்றுமை அணியை சான்றுடன் விளக்கி எழுதுக. கேள்வி புத்தகத்தில் இருந்த மாதிரி இல்லை, ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமான அணி, படித்துக்கொள்ள வேண்டும். இந்த அணி எப்படி எழுத வேண்டும் என்பதனை அடுத்த பதிவில் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். ஏதாவது ஐயம் இருந்தால் கருத்திடுங்கள். நன்றி.